رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Key to Jannah. Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? யாஜூஜ் மாஜூஜ் கூட்டத்தினரில் முதலில் வருபவர்கள் எந்த ஏரியின் தண்ணீரை குடிப்பார்கள்? இதுக்கான ஆன்சர் தபரியா. இந்த உலகில் நாம் வாழும் ஒவ்வொரு நொடியும் சோதனைதான். பெரிய பெரிய கஷ்டங்கள் தான் சோதனை என இல்லை. அன்றாடம் நாம் சந்திக்கும் ஒவ்வொரு விஷயங்களிலும் சோதனை இருக்கும். கவலையிலும் சோதனை இருக்கும், மகிழ்ச்சியிலும் சோதனைகள் இருக்கும். செல்வம் அதிகம் இருந்தாலும் சோதனைதான், குறைவாக இருந்தாலும் சோதனைதான். ஆரோக்கியமாக இருந்தாலும் சரி, நோய்வாய்ப்பட்டாலும் சரி, இரண்டிலும் சோதனை உண்டு. சோதனைக்காக தான் மனிதன் படைக்கப்பட்டுள்ளான். இந்த சோதனையில் நாம் எப்படி நடந்து கொள்கிறோம், நம்முடைய நிலைப்பாட்டை பொறுத்துதான் நம் வாழ்க்கை அமையும். இம்மை மற்றும் மறுமை இந்த இரண்டு உலக வாழ்க்கையும் சீர்பெற வேண்டும் என்றால் நாம் இந்த உலகத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த உலக வாழ்க்கை நமக்கு சோதனை. அதே சமயம் இங்கு வாழும் ஒவ்வொரு நொடியும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கொடுத்த வாய்ப்புகள். நமக்கு கொடுக்கப்பட்ட நேரத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் வெற்றி நிச்சயம். ஐந்து வேளை தொழுகை, குர்ஆன் ஓதுதல், திக்ர்கள் எடுத்தல், நோன்பு வைத்தல், துவா செய்தல் என அமல்களை கொண்டு நம்முடைய நேரத்தை செலவிட வேண்டும். ஒரு நாளில் இருபத்தி நான்கு மணி நேரம் என நமக்கு டைம் இருக்கு. இதை முழுவதும் அமல்களுக்காக செலவிடுங்கள் என சொல்லவில்லை. அல்லாஹ்வும் அதை விரும்ப மாட்டான். இருபத்தி நான்கு மணி நேரத்தில் எட்டு மணி நேரம் இரவு தூக்கத்திற்கு போய்விடுகிறது. மீதி பதினாறு மணி நேரத்தில் நம்முடைய அன்றாட வேலைகள் போக அல்லாஹ்விற்காக சிறிது நேரத்தை செலவிட வேண்டும். ஒரு நிமிடம் அல்லாஹ்வின் பாதையில் நாம் நேரத்தை செலவு செய்தாலும் பல மடங்கு கூலிகள் நமக்கு கிடைக்கும். கடமையான தொழுகை, நோன்பு போக முக்கியமாக நாம் தினமும் செய்ய வேண்டிய ஒரு அமல் இருக்கிறது. அது தௌபா. தினமும் தௌபா செய்யும் மனிதனை என்றும் அல்லாஹ் கஷ்டத்திற்கு உள்ளாக்க மாட்டான். நாம் செய்யும் ஒவ்வொரு தௌபாவிற்கும் நமக்கு செல்வத்தை, அந்தஸ்தை, நிம்மதியை, ஆரோக்கியத்தை அவன் வழங்காமல் இருப்பதில்லை. தௌபாவிற்கு என எப்படியாவது சிறிது நேரம் ஒதுக்கி அல்லாஹ்விடம் துவா செய்யுங்க. இதற்காக துவாக்கள் நிறைய இருக்கு. அதில் சிறப்பானவற்றை தேர்ந்தெடுத்து தினமும் கேளுங்க. அப்படி தினமும் கேட்கிற மாதிரி ஒரு துவாவை இப்போ நான் சொல்கிறேன். இந்த துவாவை பற்றி சொல்கிறதா இருந்தால் துவாக்களுக்கே இதுதான் ஹெட். அதாவது பாவ மன்னிப்பு துவாக்களிலேயே தலை சிறந்த பாவ மன்னிப்பு துவா தான் இப்போ நாம் ஓத போகிறோம். ஒரு இரவில் நமக்கு பெரிய அந்தஸ்தை ஏற்படுத்தி தரும் துவா இது. நாட்களின் தலைவன் ஜும்ஆ நாளில் இருக்கிறோம். இந்த இரவில் தலையான இந்த துவாவை ஓதி பலன் பெறலாம். இப்போ துவாவை ஓத ஆரம்பிக்கலாம்.
அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت. இதோட மீனிங் என்னன்னா, யா அல்லாஹ், நீயே என் அதிபதி, உன்னை தவிர வேறு இறைவன் இல்லை. நீயே என்னை படைத்தாய், நான் உன் அடிமை. நான் உனக்கு செய்து கொடுத்த உறுதிமொழியையும் வாக்குறுதியையும் என்னால் இயன்றவரை நிறைவேற்றியுள்ளேன். நான் செய்தவற்றின் தீமைகளிலிருந்து உன்னிடம் நான் பாதுகாப்பு கோருகிறேன். நீ எனக்கு அருட்கொடைகளை வழங்கியுள்ளாய் என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன். மேலும் நான் பாவங்கள் புரிந்துள்ளதையும் உன்னிடம் மறைக்காமல் ஒப்புக்கொள்கிறேன். ஆகவே என்னை மன்னிப்பாயாக, ஏனெனில் பாவத்தை மன்னிப்பவன் உன்னை தவிர வேறெவரும் இல்லை. இந்த துவாவை காலையில் ஒருமுறை ஓதி அன்று மாலை இயற்கையான முறையில் அவருக்கு மரணம் வந்துவிட்டால் அவர் சொர்க்கவாசியாவார். மாலை ஓதி மறுநாள் காலைக்குள் மரணம் வந்துவிட்டால் அவர் சொர்க்கவாசியாவார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை சிறப்பித்து கூறியுள்ளார்கள். நாம் செய்யும் தௌபா நம் வாழ்க்கையை உயர்த்தும், மனதை சுத்தப்படுத்தும், நம்முடைய ஒவ்வொரு ஆசைகளையும் நிறைவேற்றும். இது பொதுவா தௌபா துவாக்களுக்கான சிறப்பு. இந்த துவா ஓதுவதன் மூலம் நமக்கு அந்த பலன் கிடைக்கும். எக்ஸ்ட்ரா இன்னொரு நல்ல விஷயமும் நமக்கு இருக்கு, அது சொர்க்கம். ஒரு துவாவை சொல்லி நமக்கு மரணம் வந்துவிட்டால் நமக்கு சொர்க்கம் கிடைக்கிறது என்றால் இது ரொம்ப பெரிய விஷயம். மரணம் என்பது எல்லாருக்கும் வரக்கூடிய ஒன்று, எப்போ வேணும்னாலும் வரலாம். தினமும் இருவேளை இந்த துவாவை நம் வாழ்நாள் முழுவதும் சொல்லி வரும்போது மறுமையை பற்றி பயமில்லை. இந்த உலகிலும் பாக்கியமான ஒரு வாழ்க்கையை வாழலாம். இந்த துவாவை மனப்பாடமாக தெரியாதவங்க கண்டிப்பாக மனப்பாடம் செஞ்சு வச்சு இன்று முதல் ஓதிட்டு வாங்க. யாரெல்லாம் இந்த துவாவை ஓதிட்டு வரீங்களோ அவர்கள் கமெண்ட் பண்ணுங்க. அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிவானாக. ஆமீன். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். நீங்கள் உண்பவற்றையும் சேமித்து வைப்பவற்றையும் உங்களுக்கு அறிவிப்பேன் என்று கூறிய நபியார். இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.